Lakshmi farms YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு மூன்றாம் ஈத்து கறவை மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. வாங்க மாட்டோட விற்பனை பதிவை பற்றி பார்த்துடலாம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாட்டை பற்றி சொல்லணும்னா மூன்றாம் ஈத்து jersey மாடு. மாடு வந்து நேற்று காலையில் தான் வந்து பார்த்தோம்னா கன்று ஈன்று இருக்குது. காளை கன்று ஈன்று இருக்குதா சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. நல்ல ஹைட்டு வெயிட்டில் இருக்கக்கூடிய மாடு, நல்ல ரொம்ப நீளமாக இருக்கக்கூடிய மாடு. மடி எப் வளம் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள், காம்பு வளம் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். நல்ல அகன்ற மடி அமைப்பு, நல்ல அடைச்ச மடியாக வந்து பார்த்தோன்னா மாடு வந்து மடி எடுத்திருக்கு. எவ்வளோ நீளமாக வந்து பார்த்தோன்னா மடி எடுத்திருக்குன்னு சொல்லி பாருங்கள். இரண்டாம் ஈத்துக்கு இந்த மாடு வந்து பார்த்தோன்னா பதினாறு லிட்டர் கறவை கொடுத்ததாகவும், இந்த மூன்றாம் ஈத்துக்கும் வந்து பார்த்தோம்னா அதே அளவு கறவை திறனோ இல்லை அதை விட ஒரு லிட்டர் அதிகமாகவோ கறவை வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. ரொம்பவும் அழகாக இருக்கக்கூடிய மாடு, நல்ல உடலமைப்பில் இருக்கக்கூடிய மாடு. மாட்டோட உடலமைப்பை பாருங்கள், மேனி வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாவே உங்களுக்கும் வந்து பார்த்தோம்னா தெரியும். மடி வளத்தை வந்து பாருங்கள், காம்பு வளத்தை வந்து பாருங்கள். மடி வந்து எவ்வளோ அகலமாக வந்து பார்த்தோம்னா மடி வந்து எடுத்திருக்கு, எவ்வளோ நீட்டமான மடி வந்து எடுத்திருக்குன்னு சொல்லி பாருங்கள். காம்பு வளத்தையும் பாருங்கள். கறக்கிறதுக்கு வந்து ரொம்பவே அருமையான மாடு தான். சுழி சுத்தம் கொண்ட மாடு தாங்க. நல்ல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. எல்லா கிளைமேட் கண்டிஷனுக்கும் ஈஸியாக அடாப்ட் ஆகிக்கக்கூடிய ஒரு மாடு. குழந்தைகள், பெண்கள், பெரியவங்கன்னு சொல்லி யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். கறவை கறந்துக்கலாம். கறவைக்கு வந்து காலணைக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. இந்த மாடு இன்றைக்கி வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கூட இன்னொரு ஆறு ஏழு கன்றுக்கும் நம்ம வந்து பார்த்தோம்னா பயன்படுத்திக்க முடியும். ஏன்னா மாடு வந்து அவ்வளோ நீரோட்டமாக அவ்வளோ நல்லா தீனி கொடுத்து வந்து பார்த்தோம்னா வளர்த்துருக்காங்க. கறவை திறனும் வந்து பார்த்தோம்னா ஒரு பதினாறு பதினேழு லிட்டர் கொடுக்கக்கூடிய மாடு. பாலில் வந்து ஃபேட் எஸ்என்எஃப் கண்டென்ட்டும் வந்து பார்த்தோம்னா ரொம்பவே அருமையாக இருக்கும். லிட்டர் வந்து பார்த்தோம்னா நாற்பது ரூபாய்க்கு மேலே தாராளமாக விழும் அப்படின்னு சொல்லி தான் வந்து விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் ஆத்தூரை அடுத்த கடம்பூர் என்னும் கிராமத்திலிருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம்னா ரூபாய் அறுபத்தி ஒன்பதாயிரம் சொல்கிறாங்க. அறுபத்தி ஒன்பதாயிரம் அப்படின்றத வந்து பார்த்தோம்னா ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது, விலை வந்து அனுசரித்து தரலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய பட்சத்தில் டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. விலை வந்து ரொம்பவும் அனுசரித்து தருவாங்க. ஆல் ஓவர் the Tamil Nadu, கேரளான்னு சொல்லி எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தருவாங்க. மாடு வந்து ரொம்ப அருமையான மாடுங்க. நல்ல மடி வளம், நல்ல காம்பு வளம் கொண்ட மாடு. கறவை திறனும் வந்து பார்த்தோம்னா அதிகமாக கொடுக்கக்கூடிய மாடு. மிஸ் பண்ணிடாதீங்க. அதிகமான லாபமும் வந்து பார்த்தோம்னா கிடைக்கும். இந்த கண்ணுக்கே வந்து போட்ட முதல்ல எடுத்துடலாம். இது போன்ற உங்களோட மாடு விற்பனைக்கு இருக்கும் பட்சத்தில் நம்ம சேனலை வந்து பார்த்தோம்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட மாட்டோட விற்பனை பதிவையும் ரொம்பவே எளிதாக்கி கொடுத்துடலாம். இந்த மாடு பிடிச்சிருக்கவங்க வந்து டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. மேலும் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி.